தென்காசி மாவட்டம் கடையாலுருட்டி நுங்குகள் வெளி மாவட்டங்கள், வெளிமாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. படித்த இளைஞர்கள் பலரும் இன்றும் பனை சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்த சிறப்பு தொகுப்பை பார்க்கலாம்.
கோடை காலத்தில் நுங்குகளுக்கு என்று தனி மவுசு உண்டு. ஏனென்றால் உடல் சூட்டை குறைப்பது, கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்துவது, எடையை குறைப்பது என்று மருத்துவ குணங்கள் கொண்டவை. அதிலும் சுரண்டை அடுத்த கடையாலுருட்டி நுங்குகள் வெளிநாடுகளிலும் புகழ்பெற்றவை. ஏப்ரல் மாதம் முதல் தினசரி பெங்களூரு, சென்னை, கோவை உள்ளிட்ட பகுதிகளுக்கு லட்சக்கணக்கான நுங்குகள் மற்றும் பதநீர் லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடையாலுருட்டியில் இருந்து சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளுக்கு நுங்குகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
இப்போ டெய்லி 3 லோடு போயிட்டுருக்கு. ஈச்சர் 3 லோடு போயிட்டுருக்கு. ஒரு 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 லோடுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 45,000 பீஸு, 50,000 பீஸ் வந்து மொத்தம் அங்கே விட்டுருக்கோம். அங்கேருந்து வியாபாரிகள் இருப்பாங்க சென்னையில். அங்கே வியாபாரிகள் எப்படின்னா ஒரு வியாபாரிக்கு 10 ஒரு பிக்கப் இருக்கும், 6 பேர் 7 பேர் இருப்பாங்க. அங்கே வந்து வியாபாரம் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்கோம்.
பனை சார்ந்த தொழிலில் ஆள் பற்றாக்குறை நிலவும் இன்றைய சூழலில் நுங்கு வெட்டுவதிலும் பதநீர் இறக்குவதிலும் படித்த இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
பனையை நம்பி தொழில் பார்க்குறவங்க இருக்காங்க. அதில் ஒரு 200 பேர் படித்த பசங்களை ஒரு 200 பேர் பனை ஏறிக்கிட்டு இருக்கோம். பனை ஏறி பதநீர் இறக்கிட்டு இருக்கோம். வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் இதை நம்பியிருக்கோம். மிச்சம் 6 மாதம் வேறு தொழில் தான்.
கடையாலுருட்டியை மையமாக கொண்டு 60 கிலோமீட்டர் சுற்றளவில் தினமும் வெட்டப்படும் நுங்கு, இறக்கப்படும் பதநீரை 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்களில் விற்பனை செய்கின்றனர்.
திருநெல்வேலி, தென்காசி, இங்கே சிவகாசி, ராஜபாளையம் இந்த சரௌண்டிங்கில் எல்லா பக்கமும் வியாபாரத்துக்கு எங்கள் ஊர்லேருந்து போவாங்க. இதில் மொத்தம் ஒரு 500 குடும்பங்கள்கிட்ட சார்ந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கடையாலுருட்டி பகுதியில் இறக்கப்படும் பதநீரில் அதிக கால்சியம் சத்து இருப்பதாகவும் அதனால் பொதுமக்கள் விரும்பி வாங்குவதாகவும் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கோயம்புத்தூருக்கே இங்கே இருந்தால் போகுது பதனி. கோயம்புத்தூர், சென்னை, கர்நாடகா இந்த சரௌண்டிங்கில் இருந்தால் ஃபுல்லாகவே. அங்கே நீங்கள் எங்கே பதநீர் குடித்தாலுமே இங்கே இருந்தால் போயிருக்கும். நீங்கள் நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா வேறு சரௌண்டிங்கில் எடுக்க மாட்டாங்க. இங்கே இருந்தால் நல்லா இருக்கும். அதனால் இங்கே இருந்தால் எப்போவுமே போகும்.
வழக்கமாக ஆண்டுக்கு 4 மாதங்கள் மட்டுமே கிடைக்கும் நுங்கு மற்றும் பதநீர் இங்கு 8 மாதங்கள் வரை கிடைப்பதால் வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து ஏற்றுமதி செய்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜமாணிக்கத்துடன் அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.